பல இடத்துல கத்த நம்மோடு கூட நின்றது நான் கூப்பிட்டதினால் அல்ல அவர் இன்மேல் நினைவா இருக்கிறதுனால ஆகார் ஆண்டவரை நோக்கி அழுதுனால ஆண்டவர் பேசினாரா இல்ல ஆகாருடைய அழுகையை கண்டு வந்து பேசினாரா அவ ஆண்டவரை பார்த்தலாம் அழல பிள்ளையை பார்த்து பார்க்க கூடாம ஓரத்துல வந்து பிள்ளை சாக போறத நினைச்சா ஆண்டவரை பார்த்து அழுததினால அல்ல ஆண்டவர் வந்து பேசினது வாழ்க்கையில பல இடத்துல கத்த நமக்கு வந்து நின்னது நாம் அவரை அவர் படலில் தத்தளித்து கொண்டிருக்கும் போது இவங்க ஆண்டவரே யாராவது கூப்பிட்டாங்களா இல்ல எல்லாருமே பயப்படுகிறார்கள் பயந்தார்கள் தண்டு வலிக்கிறதுல வருத்தப்படுகிறார்கள் யார் ஒரு ஆளு கூட ஏசுவேன்னு கூப்பிடல ஏசு இருக்கிறார் என்று தெரிந்த பிறகு பேதுருவ மூழ்கும் போது ஆண்டவரைன்னு கூப்பிடுறாரு ஆனா மத்தபடி இவர்கள் தண்டு வலிக்கு படகுல அவ்வளவு தத்தளிச்சு ஒரு ஆளு கூட இயேசுவேன் கூப்பிடுலாம் ஆனா பைபிள் சொல்லுகிறது அவர் வந்தாராம் என் பேதுருவே நீ அவரை நினைக்க மறக்கலாம் அவர் ஒண்ணு நினைக்கிறதுல மறக்கவே இல்லை அதனாலதான் இன்று காக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஆமைன்னு சொல்லுங்க பார்க்கலாம் ஆலை லூய்யா